லைஃப் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறார்கள். பொறாமையும் கிசுகிசுவும் it's part of life.
என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
பொறாமையும் கிசுகிசுப்பு இல்லாத உலகம் வந்து காட்டுல கண்ணை மூடிட்டு யாருமே இல்லாத ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சாப்பாடு மாதிரி சார்.
ஓ, நல்லா இருக்கணும்னா கிசுகிசு இருக்கணும்.
நிச்சயமா காரசாரமா இருக்கணும் சாப்பாடுனா நிச்சயமா கிசுகிசு இருக்கிற வாழ்க்கை தான்.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
இன்ட்ரெஸ்டே இல்லாம போயிடும் எதுலயுமே.
வேற என்ன?
நம்மளாம் ரோபோட் மாதிரி ஆயிடுவோம்.
நம்மளாம் ரோபோட் மாதிரி ஆயிடும். ஓகே.
நான் ஏதாவது கேட்டிருப்பேன் முட்டாப்ப.
புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்களால நினைச்சு கூட பார்க்க முடியல, வேற
அவ்வளவு போரிங்.
முதல்ல டைம் பாஸே ஆகாது சார்.
டைம் பாஸ் ஆகாது. இது ரொம்ப லைஃப்லெஸ்ஸா இருக்கும்.
இருள் மூடிய உலகம் அப்படிம்பாங்க.
இருள் மூடிய உலகம்.
உலகம்.
வள்ளலார்
இப்பவே கண்ணை கட்டுது,
வாழ்க்கையே அஸ்தமிச்சு போயிரும்.
கண்டிப்பா சார்.
நம்மளோட நகைச்சுவை உணர்வே இல்லாம போயிடும்.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
உலகம் அப்படின்னாலே அதுல வந்து பொறாமை, கிசுகிசு, emotions, everything are there. So அப்படி ஒண்ணு இல்லைன்னு சொன்னா உலகமே இல்லைன்னு தான் சொல்லணும்.
உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
ஒரு சித்திரம் வரைந்த மாதிரி. ஆனா இந்த கிசுகிசு எல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்றவங்க எல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது?
ஆத்திரமா வருது சார்.
ஆத்திரம்.
எனக்கு இருக்கிற கோபத்துக்கு ஒரு அப்ப அப்பனு வச்சுக்கங்க.
எப்படியே இருக்கும். நாட்டுல என்ன நடக்குது, பக்கத்துல என்ன நடக்குது, ஒரு இன்க்ரீஸ் போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாது அவங்களால.
வாய்ப்பே கிடையாது. பொறாமப்படுறவன் நிம்மதியா இருக்க முடியாது sir. It's just like cancer. உள்ள இருந்து கொல்லும் சார்.
ஓகே.
ஆஹா.
வேஸ்ட் பின், டஸ்ட்பின் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அவங்க ஹார்ட் ஃபுல்லா டஸ்ட், எஸ்.
குப்பைத்தொட்டி.
அப்ரப்ட்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இந்த யார் அதுக்கு பில்லு பே பண்ணாங்க?
யார் ஒருவன் மனிதன் பொறாமைப்படுகின்றானோ அவன் வாழ்க்கையில் உருப்படுவதே இல்லை. வாழ்க்கை லைஃபை தள்ளிடுறானே தவிர அவன் முன்னேற வேண்டும், அவன் அவனுடைய முன்னேற்றத்தை வர வேண்டும் என்று யாரும் நினைக்கிறது இல்லை சார்.
எப்போது பொறாமை வருகிறதோ அப்போது அவன் மீது கோபம் வருகிறது. இவனுக்கெல்லாம் வாழ்வு வந்துருச்சு, எனக்கு வரலங்கிற எரிச்சல் வருது.
That is the first step what you take. ஒருத்தனை பார்த்து டக்குன்னு இன்ஸ்பயர் ஆறீங்கன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா பொறாம வரும்.
வரும்.
அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
அப்படியே தான் இருப்போம்.
உங்களுக்கு தனிப்பட்டமா எதுவுமே உங்களுக்கு தெரியாதா? இன்னொருத்தனை பார்த்து தான் உங்களுக்கு வளரணும்ன்ற ஒரு எண்ணம் வருமா என்ன?
கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
உங்களுக்கு சுயமாக வளரணுங்கிற நாலேஜ் எல்லாம் கிடையாதா? ஒருத்தனை பார்த்து பொறாமப்பட்டு தான் வளர முடியுமான்னு கேக்குறாரு. பீஸ்ஃபுல் லைஃபே இருக்காது அப்படிங்கிறாங்களே
சார். அந்த ஸ்ட்ரெஸ்ஸ காசிப் பண்ணி we stress out sir.
அகே
ஏன் நல்லா இருக்க.
யார் மீது பொறாமை? ஏன்?
எனக்கு வந்து நல்ல ஸ்லிம்மா அழகா இருக்க பெண்களை பார்த்தா கண்டிப்பா பொறாம வரும்.
Just like that, oh it's look, you are looking very pretty, but that's not the fact. But அந்த பொறாமையில I do that also.
Oh.
பொறாமை வரும்னா அவங்களுக்கே தெரியாம அவங்கள ஒரு ஓரக்கண்ணால ரெண்டு தடவை பார்க்கணும்னு தோணும்.
மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
இப்போ யாராச்சும் ரோட்ல போயிட்டு இருக்கப்ப அழகா போறாங்க, லாங் ஹேர் இருக்குன்னா அப்படியே புடிச்சு கட் பண்ணி விட்டுறலாமா அப்படின்னு தோணும்.
கிசுன்றதோ ஒரு சென்சிட்டிவ் பார்ட் ஆஃப் the ஒரு ஹியூமன் பீயிங்க வந்து ஹிட் பண்ணாதீங்கன்றது தான் இந்த பக்கத்தோட கருத்து.
என்ன மாதிரி இருக்கு? முதல்ல கிசு கிசுனா அது என்ன அர்த்தம் அப்படின்னா it is a social bond.
எப்ப பார்த்தாலும் எனக்கு தடங்களாவே இருந்துகிட்டு இருக்க.
ஒரு நாள் ஃபுல்லா எங்களுக்கு வந்து அது ஒரு மேட்டரா இருந்தது.
என்னையும் ஒரு பொண்ணையும் வச்சு கிசிஸ் பேசுனாங்க சார்.
உங்களுக்கு
இதை பார்த்தா கேன மாதிரி தெரியுது.
ஆனா அந்த கிசிஸ் பேசினதுக்கு அப்புறம் நோட்டீஸ் போர்டு வரையும் போயிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணுகிட்ட ரொம்ப க்ளோஸா பழக ஆரம்பிச்சிச்சு.
ஓ, இந்த
நல்லா இருக்க
வச்சுக்கோங்களேன். இமீடியட்டா மத்தவங்க உள்ள என்ன பேசுவாங்கன்னா, இவர் அந்த கம்பெனிக்கு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்திருக்காரு, மேபி போனாலும் போயிருவாரு அப்படின்னு.
அண்ணே உடனே தானே
இண்டஸ்ட்ரி மாதிரியே இருக்காது. ஒரு ஜஸ்ட் லைக் that lunch பிரேக்ல crux இருக்கும்போது ஓகே சார், அங்க ஒரு neeya nana நடக்கும்.
Is it?
Is it?
இல்ல சார், அந்த சுப்பிரமணியன் சொன்னால நான் ஒரு 10 பேர்ட்ட சொல்லிருவேன் சார், அவன் சுப்பிரமணியன் சொல்லிருக்கான், இன்னும் மீதி என்ன சொல்லாம போயிட்டான்டா. இப்ப நான் போன் அடிச்சா எடுக்க மாட்டான், நீ ஏதாவது ட்ரை பண்ணி ஏதாவது கேட்டு குடுறா, எப்படியாவது எனக்கு அது ஆமா, எனக்கு தெரிஞ்சு மண்டை வெடிச்சிடும்.
தகவல் தெரிஞ்சாகணும்.
உண்மைதான்.
வேலையே ஓடாது.
வேலையே ஓடாது.
இந்த விஷயம் தெரியும், அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் வேலைக்கே போவேன். முடிச்சிட்டு சொல்லறது.
ஓகே.
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
அது எப்படி எல்லாம் மாத்துவீங்க? சொன்னார்ல சுப்பிரமணி பாதி சொல்லியிருக்கான் அப்படிங்கறதோட எக்கச்சக்கமா டெவலப் ஆகுமே, அது எப்படி டெவலப் ஆகும்?
நடந்த
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
கிசு கிசு பேசப்படுபவர், அதாவது அந்த நபர் மனசு கஷ்டமாகும் யோசிக்கவே மாட்டீங்களா? இல்ல அது எப்படி இருக்கும்? அதை மட்டும் யாராவது பதில் சொல்லுங்க.
ஒருத்தர் பத்தி தப்பா பேசணும்னா அவங்களுக்கு தெரிஞ்சு தப்பா பேசுவாங்க, தெரியாம தான் தப்பா பேசுவாங்க.
What bro, it's very wrong bro.
சகோதரன் சம்பந்தப்பட்டதாக இருந்தால் சம்பந்தப்பட்டவன் உளவியல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்படுவான் யோசிக்க மாட்டீங்களா?
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ,
மத்தவங்கிறப்போ நமக்கு அது வந்து என்ஜாய்மெண்டா தெரியும்.
சரி,
நமக்குன்னு வரப்போ அதனோட வலியும் வேதனை கண்டிப்பாக உண்டு.
மத்தவங்களுக்கு வரும்போது மைட் பி என்ன தாண்டி ஒரு சுவாரஸ்யம் வரும்போது அதை என்ஜாய் பண்றேன்.
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற.